என்னடி அழுக நிறுத்தினாலா இல்லையா? எங்கடி அவ அழுத வண்ணமாக தான் இருக்கா இன்னும். சரிடி, நம்ம எல்லாருமே டெரஸ்ல படுத்துப்போமா இன்னைக்கு? ஐ ஜாலி. பயமா இருக்காதாடி? அம்மா அப்பா எல்லாரும் தாண்டி. தம்பி வரமாட்டான், அவன் ஃப்ரெண்டு வீட்டில் இருந்துக்கிறானாமா. நான் வந்து என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கேனா, அதனால அவனும் அவன் ஃப்ரெண்டு வீட்டில் போய் இருப்பானா. இது என்னடி லாஜிக்கு? அப்போ அவனும் அவன் ஃப்ரெண்டு வீட்டுக்கு தானே கூட்டிகிட்டு வரணும். அது உனக்கு தெரியுது, அவனுக்கு தெரியலையே. அவன் லாஜிக் எப்படி தெரியுமா? அக்கா மட்டும் அவள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கா, அப்போ நான் மட்டும் போகக்கூடாதா அப்படின்னு கேட்டிருக்கான். டேய் அவள் இங்கே தானடா கூட்டிகிட்டு வந்திருக்கா, அப்போ நீயும் இங்கே கூட்டிகிட்டு வர வேண்டியதானே அப்படின்னு கேட்டதுக்கு, அதெல்லாம் முடியாது, அவள் அங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கல, நான் எப்படி கூட்டிகிட்டு வர முடியும் அப்படின்னு கேட்டிருக்கான். நான் இந்த மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வீட்டுக்கு ஒரு நாள் வந்து ஸ்டே பண்ண வைக்கிறேன்னு சொன்னால் நீங்கள் ஒத்துப்பீங்களா? ஐயோ பொம்பளை பிள்ளைங்க இருக்குது, அதெல்லாம் சரி வராது அப்படிம்பீங்கல்ல. அதனால தான் நான் என் ஃப்ரெண்டு வீட்டில் இருக்கோம். நாங்கள் எல்லாரும் ஒரு 10 பேர், ஒரு பையன் மட்டும் இருக்கிற ஒரு வீட்டில் நாங்கள் இருக்கோம், நாங்கள் 10 பேரும் அப்படின்னு சொல்லியிருக்கான் அம்மாட்ட. அதனால அம்மாவும் சரி பரவாயில்ல, எல்லாம் பொம்பளை பிள்ளைங்களா இருக்கனால பரவாயில்ல இருந்துட்டு போட்டான் அவன் விடு அப்படின்னு சொல்லிட்டாங்க அம்மா. அம்மா டின்னர் ரெடி பண்ணிட்டு இருக்காங்கடி. நானும் போய் அவங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறேன். டின்னர் முடிஞ்சோன்னே நான் கூப்பிட்றேன், நீங்கள் எல்லாரும் வாங்க, சாப்பிட்டுட்டு மேலே போயிடலாம். ஓகே? நானும் வரேன் காவியா. ம் சரி வாடி போகலாம். சிந்து, நீ அழுகிறத பார்த்தா எனக்கு கோவம் கோவமாக தான் வருது. ஆனால் உன்னை திட்டவும் முடியல என்னால். நீ சோகமாக இருந்தாலும் பரவாயில்லடி, அழுகாதடி ப்ளீஸ் டி. நாளைக்கு ஏதாவது ஹெல்த் இஷ்யூஸ் வந்துடுச்சுன்னா என்னடி பண்ணுவேன்? சரிடி, அவள் யார் சொன்னாலும் கேட்குறதுல இல்லைன்னு நினைக்கிறேன். அவள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறாளோ பண்ணட்டும். சரி நான் போய் டின்னர் பார்க்குறேன். நாங்களும் வரட்டுமாடி எதுவும் ஹெல்ப் பண்ணுறதுக்கு? இல்லடி வேணாம், நீங்கள் சிந்து கூட இருங்க, அவள் அப்புறம் தனியாக இருப்பா, ரொம்ப ஒரு மாதிரி இருக்கும், ரொம்ப அழுவா அப்புறம். ஆமாடி, நீங்கள் இவ கூட இருங்க, நீ இருக்கிறது தான் கரெக்டு. நீயும் அங்கே வந்துட்டேன்னா அப்புறம் வைஷு மட்டும் சமாளிக்க முடியாது. சரிடி. வைஷு நீயும் படுக்கிறேன்னா படு.
காவியா, உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சாப்பிட்டாங்களா?
சாப்பிட்டாளுங்கப்பா. அம்மா நான் உங்கள் கூடயே படுத்துக்கிறேம்மா, அக்கா கூட படுக்கல. சரி கனி சாப்பிடு, சாப்பிட்டு போய் படுப்போம். காவியா, நான் போய் அண்ணனுக்கு ஃபோன் பேசிட்டு வந்துட்டுமா? ம் போய் பேசிட்டு வாடி. இல்ல இங்கேயே பேசுறேன், பரவாயில்ல. என்ன சீக்கிரட்டா பேச போறோம்? ஹலோ அண்ணா, சாப்பிட்டியா?
நான் சாப்பிட்டேன் பாப்பு, நீ?
ம் சாப்பிட்டேன், நான் சாப்பிட்டு படுத்தாச்சு. ஏன் நீ காலே பண்ணல, கால் பண்றேன்னு சொன்ன?
நீ அங்கே என்ன சுச்சுவேஷனில் இருக்கன்னு எனக்கு தெரியலம்மா, அதனால தான் நான் கால் பண்ணல. ஒரே மைண்ட் யோசனையாக தான் இருந்தது. இப்போ தான் ஃபோன் எடுத்து பண்ணலாமா வேணாமா, இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் பார்த்துட்டு பண்ணுவோம்னு நினச்சிட்டு இருந்தேன். நீயே கால் பண்ணிட்ட.
ஓகேண்ணா, நான் வச்சட்டுமா? Good night, bye.
Good night Pappu.
ஏன் சாரு, உங்க அண்ணன் எப்படி இருப்பாங்க? ஏன்டி நீ அதை கேட்டு என்ன பண்ண போற? உங்க அண்ணனை கழட்டி விட்டு அவங்க அண்ணனை கரெக்ட் பண்ணலாம் தான் கேட்குறேன். ரொம்ப திமிரு தாண்டி உனக்கு. இரு, எங்கள் அண்ணன்ட்டே சொல்கிறேன். சொல்லு, எனக்கு என்ன பயமா? ஓ, பயம் இல்லை, அப்போ சொல்லலாம். சரி, இதுக்குன்னே இருடி கால் பண்ணி சொல்கிறேன். ஹலோ தருண் அண்ணா, என்ன பண்ணுற? சாப்பிட்டியா?
ம், சாப்பிட்டேன் காவியா. நீ என்ன பண்ணுறீங்க? எல்லாரும் ஜாலியாக இருக்கீங்களா?
நாங்கள் ஜாலியாக தான் இருக்கோம். ஆனால் உன் பொண்டாட்டி தான் ரொம்ப ஜாலியாக இருக்கா. அவள் கேட்குறா சாரு கிட்ட, உங்கள் அண்ணன் எப்படி இருப்பாங்கன்ட்டு. ஏன்னு கேட்குறேன், உங்கள் அண்ணனை கழட்டி விட்டுட்டு அவங்க அண்ணனை கல்யாணம் பண்ணிக்கலாம் தாண்டி கேட்குறேன் அப்படின்னு சொல்கிறா. ஏய், நான் அப்படியாடி சொன்னேன்? கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்ல, கரெக்ட் பண்ணுறேன்னு தான் சொன்னேன். பாத்தியானே, உன் முன்னாடியே நீ இருக்க லைன்லன்னு தெரிஞ்சு எப்படி பேசுறா பாரு.
அப்படியா சொல்கிறா? சரி, நான் காலைல பேசிக்கிறேன். நீ இப்போ தூங்கு. Good night.
Good night. எப்படி மாட்டி விட்ட பார்த்தியா? காலையில் இருக்குடி உனக்கு. நீ மாட்டி விட்டா உங்கள் அண்ணன் என்னை திட்டிடுவாரா? நான் பெட்டே கட்டுறேன், அவர் என்னை எதுவுமே சொல்ல மாட்டார். பார்க்குறியா? ஓஹோ, மேடம்க்கு அவ்வளோ துணிச்சலா? அவ கிடக்குறா. நீ சொல்லுடி சார், உங்கள் அண்ணன் எப்படி இருப்பாங்க? அவன் என்ன மாதிரி இருக்க மாட்டான்டி, என்னோட ரொம்ப டாலா இருப்பான். எனக்கு அண்ணன்லாம் சொல்லவே முடியாது, அந்த மாதிரி தான் இருப்பான். கலர் வந்து என்னை விட கொஞ்சம் கலர் கூட. ஓ அப்படியா? உங்கள் வீட்டில் உங்கள் அப்பா அம்மா யாராவது ஹைட்டாக இருப்பாங்களா இருக்கும்? ஆமாண்டி, அவன் அப்படியே எங்க அப்பா மாதிரி. எங்க அப்பாவே எங்க அப்பா தான். எங்க அப்பா ஆனா கருப்பா இருப்பாராம், இவன் ஆனா கலரா இருக்கான். உங்கள் அம்மா கலராக இருந்திருப்பாங்க. எங்க அம்மா கலர் தான், ஆனா எங்க அப்பா வந்து ரொம்ப டாலா இருப்பாரு, எங்க அம்மா வந்து ரொம்ப ஷார்ட்டா இருப்பாங்க. ஆனா கலரா தான் இருப்பாங்க, என் கலர்ல தான் இருப்பாங்க. இவன் ஆனா ரொம்ப கலரா இருக்கான். அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஸ்டோரியே இருக்கு. ஏய் சொல்லுடி கேட்போம், என்ன ஸ்டோரி? அவளுக்கு எவ்வளோ ஆர்வம் பாரு. அதுவா, சரி சொல்றேன். எங்க அண்ணன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வயிற்றுல இருக்கும்போது இந்த குழந்தை பிறந்துச்சுன்னா அப்பா அம்மா ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் இறந்துருவாங்க, அப்படி இல்லைன்னா இந்த குழந்தை ஊனமாக தான் பிறக்கும்னு சொல்லிட்டாங்களாம். அதுக்கப்புறம் எங்க அப்பா என்ன பண்ணிட்டாரா, எங்க அம்மா கிட்ட அதை சொல்லாம போயிட்டு ஏதோ டேப்லெட்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தும் எங்க அண்ணன் அவனுக்கு எதுவுமே ஆகலை, அவன் நல்லா ஹெல்த்தியா இருந்தானா. பாரு. அப்புறம் எங்க அப்பா போய் ஹாஸ்பிட்டல்ல சொல்லிட்டார் போல. அதுக்கப்புறம் அவங்க ஏதோ ஹெவி டோஸ் உள்ள டேப்லெட்ஸ்லாம் கொடுத்ததுனால இவன் ரொம்ப கலரா பிறந்துட்டான். பிறக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஃபாரினர்ஸ் மாதிரி தான் இருந்தானா. உங்க அண்ணனுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருக்காடி அப்ப? இல்லையே, அதெல்லாம் எதுவுமே இல்லை. ஏன்? இல்ல நீ தானே சொன்ன ஹேண்டிகேப்டா பிறப்பாங்க, இல்லைன்னா அப்பா அம்மா இருக்க மாட்டாங்கன்னு சொன்னாங்கன்னு. ஏய் அதெல்லாம் நீ நம்புறியாடி? சும்மா யாரோ அடிச்சு விட்டுருக்காங்க, அதை எங்க அப்பா சொல்லி இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாரு. அப்புறம் எங்க அப்பாவே அதை ரியலைஸ் பண்ணிட்டாராம், இவ்வளோ பண்ணியும் இந்த பையன் போகல அப்படின்னா இவன் கடவுளோட வரப்பிரசாதம், நம்ம இவனை எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிட்டாராம். அதுக்கப்புறம் தான் கொஞ்ச நாளே எங்க அப்பா அம்மா இறந்துட்டாங்களே. மேபி அதுக்கு உண்மையா கூட இருக்கலாம், சொல்ல முடியாது.
ஆனா உடனே எல்லாம் இறந்து போகல. நான் செகண்ட் ஸ்டாண்டர்ட் தேர்ட் படிச்சிருந்தேன், எங்க அண்ணன் சிக்ஸ்த் படிச்சிட்டு இருந்தான்னு நினைக்கிறேன். அப்பதான் இறந்து போனாங்க. ஏய், நாளைக்கு உங்கள் அண்ணன் வந்தாங்கன்னா கண்டிப்பாக நான் காட்டுறி. ஓகே தர்ஷினி. சிந்துக்கு தெரியுமே அண்ணாவை நல்லா. எங்க அண்ணாவோட வந்து கூட பிறக்காத தங்கச்சினா சிந்து தான். என்ன சொல்ற? ஆமா, சிந்து வந்து அண்ணாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அவ சொல்லிக்கிட்டே இருப்பான் எப்பவுமே, என் கூட பிறக்காத தங்கச்சி, என் கூட பிறக்காத தங்கச்சி அப்படி சொல்லிட்டு. அப்புறம் சிந்துக்கு ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட சொல்லும்போது கூட அவங்க எதுவுமே சொல்லவே இல்லை. அதானே நானும் யோசிச்சேன். அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சது. சிந்து வந்து நம்மளா சிந்து சிந்து தானே தெரியும். பட் அவ வந்து இன்ட்ரோ ஆகும்போதே வந்து சிந்துஜா அப்படின்னு சொல்லியிருப்பா போல. அவன் சிந்துஜான் ஃபுல் நேம் சொல்லி தான் கூப்பிடுவான். இவளும் அப்படிதான் பேசுவா. அதனால அவன் இந்த சிந்து வேற போலன்னு நினைச்சிட்டானோ என்னவோ தெரியல. காலைல கேட்டாதான் தெரியும். ஓஹோ, பட் அவளுக்கு எப்படி தெரியும் அவங்கள? என்ன டிராப் பண்ண வருவான்ல, அப்ப வந்து சிந்துவும் வருவா. நீங்க வர வரைக்கும் அவ வெயிட் பண்ணுவாள்ல அங்க. அப்ப அண்ணா வந்து அவளுக்கு காவலுக்கு நிப்பான். ஏன்? ஒரு டைம் என்ன ட்ராப் பண்ண வந்தப்ப அவ கார் டிரைவர் வந்து வண்டியில குத்திட்டாங்க. அப்புறம் இவ இறங்கி சாரி கேட்டிருப்பா போல. அப்புறமே வந்து it's okay பரவாயில்ல அப்படின்னு சொல்லும்போது என்ன கிளாஸ் என்ன டிபார்ட்மெண்ட்னு கேட்கும்போது என் கிளாஸ்ன்னு சொல்லவும் அப்புறம் அப்படியே பேசி ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்க. அதுக்கப்புறம் டெய்லி அதே டைமுக்கு வந்து ரொம்ப நேரம் நிற்கவும் நீங்கெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் அவன் கிளம்புவான் அங்கேருந்து. நீங்க நீனும் தர்ஷினி வந்ததுக்கு அப்புறம் தான் கிளம்புவான். அது வரைக்கும் சிந்துக்கு காவலுக்கு நிற்பான். ஏ, அப்போ கண்டிப்பாக நாங்கள் உங்கள் அண்ணனை பார்த்துருப்போம். பட் இவங்க தான் உங்கள் அண்ணன் தெரியாமல் இருந்திருக்குமா இருக்கும். காலைல வரட்டும் பார்க்கலாம். ஏய், பேசினது போதும்டி, தூங்குங்கடி. வைஷுலாம் எப்பயோ தூங்கிட்டா பாரு. Okay, good night.
Kavya, Kavya, பாப்பா காவியா, இங்கே வாமா, சீக்கிரம் வா.
என்னப்பா அப்படி கத்துறீங்க? என்னாச்சு?
காவியா, அங்கே கொஞ்சம் டிவியை பாரு, செய்தியை பாருமா.
வணக்கம், தலைப்புச் செய்திகள் வாசிப்பது உங்கள் சோஃபியா. இந்த மாவட்டத்தில் சிந்து ஃபைனான்ஸ் என்ற ஃபைனான்ஸ் ஆபீஸில் பணியாற்றி கொண்டிருந்த ஒரு நபர் மொத்த பணத்தையும் கையாண்டு விட்டதாக தகவல் வெளிவந்தது. அதன் பெயரில் மக்கள் அந்த அலுவலகத்தை முற்றுகையிட்டு உடைத்து அடித்து அங்கு வேலை பார்க்கும் பணியாளர்களை தாக்கியுள்ளனர். 3 நாட்களாக நடந்து வரும் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கொண்டு வந்துள்ளார் சிந்து ஃபைனான்ஸ் நிர்வாகத்தின் பொறுப்பாளர் திரு பிரிட்டன் அவர்கள். அவருடைய மொத்த சொத்தையும் விற்று ஒரே நாளில் 10,000த்திற்கும் மேற்பட்ட தன் அலுவலகத்தில் சீட்டு சேர்ந்திருந்த மக்களுக்கு மொத்த தொகையையும் கொடுத்துள்ளார். நேற்று மாலை பொழுதில் மக்கள் அனைவரும் அவர் வீட்டின் முன்றே முற்றுகையிட்டு அனைத்தையும் உடைத்து நொறுக்கிக் கொண்டிருந்த போது பொறுப்பாளர் காவல்துறைக்கு காவலர்கள் உதவியுடன் மக்களுக்கு சேர வேண்டிய பணத்தொகை அனைத்தையும் இன்று காலை செட்டில் செய்து விட்டார். காவலர்கள் அவரை கைது செய்வதற்கு பதிலாக அவரை பாராட்டினர். பாராட்டியது மட்டும் இல்லாமல் அவரை பாதுகாப்பாக இடத்திற்கு அழைத்து வந்தார்கள். நேற்று கோடீஸ்வரன் இன்று நடுத்தெருவில் நிற்கிறார். அவர் ஒரு சாதாரண மனிதனாக. இப்பொழுது அந்த இடத்தில் பணியாற்றிய காவலர் ஒருவருடன் நாம் பேசுவோம். ஐயா வணக்கம், இணைப்பில் உள்ளீர்களா?
வணக்கம்.
ஐயா, நடந்தது என்ன என்று சற்று விவரிக்கிறீர்களா?
நேற்று சாயங்காலம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஒரு ஃபோன் வந்தது. அதில் பார்த்தா இந்த மாதிரி மக்கள் எல்லாரும் சேர்ந்து என்ன தாக்குறாங்க அப்படின்னு ஒரு செய்தி வந்தது. நாங்கள் எல்லாரும் விரைந்து அங்கே போனோம். போனதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது இந்த மாதிரி பிரச்சனையில் மாட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. சொல்லப்போனால் இவருக்கும் இந்த பிரச்சனைக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லை. இவர்கிட்ட வேலை செஞ்ச ஒரு பையன் வந்து எல்லா பணத்தையும் எவ்வளோ அழகாக வந்து நேக்கா சுருட்ட முடியுமோ அந்த மாதிரி பண்ணிட்டு போயிட்டான். இன்னைக்கு அவரு வந்து எல்லா மக்களுக்கும் பதில் சொல்ற நிலைமையில அவர் நின்றுருக்காரு. ஆனா அவரை கண்டிப்பா பாராட்டியே ஆகணும். ஏன்னா இன்னைக்கு மக்களுக்கு எவ்வளோ காசு கொடுக்கணுமோ அந்த காசுக்கு மட்டும்தான் அந்த சொத்தை வித்திருக்கிறாரு. ஆனா இன்னைக்கு அந்த சொத்தோட மொத்த மதிப்பு பல்லாயிரம் கோடி. ஆனா அவர் வித்தது இந்த 10,000 மக்களுக்கு என்ன போய் சேரணுமோ அதை மட்டும் கொடுத்தா போதும்னு அவரோட மொத்த சொத்தையும் கொடுத்துட்டு அந்த காசு செட்டில் பண்ணியிருக்கிறாரு. இதுக்கு அவரை கண்டிப்பா பாராட்டியே ஆகணும். யாருக்கும் இந்த மனசு வராது. ஒரே நாள்ல இப்படி முடிவெடுத்து கோடீஸ்வரனா இந்த மனுஷன் இன்னைக்கு வந்து சாதாரண ஒரு மனுஷனா நடந்துட்டு இருக்கிறாரு.
விளக்கத்திற்கு நன்றி ஐயா.
நன்றிம்மா, நன்றி.
காவல் அதிகாரி சொன்னது அத்தனையும் உண்மை. இன்றைய நாளில் மக்களை ஏமாற்றும் பொறுப்பில் உள்ளவர்களை விட இவர் எவ்வளவோ மேலானவர் என்றும் கூறலாம். அப்பா, என்னப்பா இதெல்லாம்?
அதான் காவியா, எனக்கும் ஒன்றும் புரியல. சிந்து அப்பாவுக்கு ஃபோன் பண்ணி கேட்போமா? இல்லை இல்லை, நேர்லயே போய் பார்த்துட்டு வந்துடுவோம். நீ கிளம்பு.
இதை எப்படிப்பா சிந்து தாங்குவா? எனக்கே கேட்கும்போது அவ்வளோ வலிக்குதுப்பா.
சரிம்மா, நீ அவகிட்ட இப்போதைக்கு எதையும் சொல்ல வேணாம். நம்ம வா, அவங்க அப்பா போய் பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் எதா இருந்தாலும் பேசிக்குவோம். நீ அவங்க வீட்டுக்கு போகிறேன்னு சொல்ல வேணாம், ஏதாவது வேலையாக போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வா உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட.
ம் சரிப்பா, நான் இன்டர்வியூ போகிறேன்னு சொல்லிட்டு வரட்டுமா? நான் உங்கள்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் நாளைக்கு ஒரு இன்டர்வியூ இருக்குன்னு. நான் அங்கே போகிறேன்னு சொல்லிட்டு வந்துடுறேன். நீங்கள் போய் அம்மாட்ட சொல்லிட்டு வாங்க.
சரிம்மா, இவ கிட்ட சொல்லிட்டு போயிடுவோம், இல்லைன்னா தேடிட்டு கிடப்பா.